அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PSTM நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா PSTM, person studied in Tamil medium, person studied in Tamil medium. Tamil மீடியத்தில் படித்தவங்களுக்கு இடஒதுக்கீடு 20% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. நல்ல விஷயம்தான். தமிழில் படித்தா இடஒதுக்கீடுனா 4 பேர் தாய்மொழியை படிக்கிறதுக்கு வருவாங்க, தாய்மொழியை படிப்பதற்கு ஆர்வம் ஏற்படும். நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்லலை. பட் அரசியலமைப்பு விதிப்படி இந்தியாவின் அரசியலமைப்பில் எங்கேயாவது மொழி அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று கூறப்பட்டிருக்கிறதா? எல்லாரும் நீங்கள் அந்த TNPSC exam prepare பண்ணுற எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு படிப்பீங்க, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். எங்கேயாவது ஒரு இடத்துல மொழி அடிப்படையில் அரசு பணிகளில் சேர இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதா? எங்கேயுமே கிடையாது. ஸோ இப்போது எங்கேயும் கிடையாது. தமிழ் மொழி ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஸ்ட்ராங்காக ஒரு லாயரை படித்து யாராவது சுப்ரீம் கோர்ட் போனால் என்ன ஆகும்? இந்த இடஒதுக்கீடு கேன்சல் ஆயிடும். தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லலை. பட் அந்த ரேஷியோ ரொம்ப அதிகம், 20% என்பது ரொம்ப அதிகம். இதை நான் யாருக்காக பேசுகிறேன் என்றால் ஆண்களுக்காக பேசுகிறேன், ஆண் தேர்வர்களுக்காக பேசுகிறேன். பெண்களுக்கு 30% இடஒதுக்கீடு, தமிழ் மீடியம் படித்தவங்களுக்கு 20% இடஒதுக்கீடு, 50 அங்கேயே போயிருச்சு. இடஒதுக்கீடு, இந்த இடஒதுக்கீடுனால் பாதிக்கப்படக்கூடியது அந்த பிரிவில் இருக்கக்கூடிய ஆண்கள் தான். உதாரணமாக ரீசெண்டாக ஒரு ரிசல்ட்டு, ஒரு சிவில் இன்ஜினியர் ரிசல்ட்டு, அந்த ரிசல்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமே நம்பர் ஆஃப் வேகன்சி 250 தான். நம்பர் ஆஃப் வேகன்சி வெறும் 250. ஷெடியூல் ட்ரைபில் ஒரு விமன் தமிழ் மீடியம் அப்படிங்கிற ரிசர்வேஷன் வச்சு அவங்க ரேங்க் எவ்வளோ தெரியுமா? 1260. மொத்த நம்பர் ஆஃப் போஸ்ட்டு வெறும் 250. 250 சிவில் இன்ஜினியர் ஒருத்தர் செலக்ட் ஆகிருக்கிறாங்க, கடைசியாக ஒருத்தர் செலக்ட் ஆகிருக்கிறாங்க. அவங்க schedule tribe, women, Tamil medium அப்படிங்கிற ஒரு 3 கோட்டாவே வச்சு செலக்ட் ஆகிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் ஷெடியூல் ட்ரைப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் கொடுக்கலாம், சோசியலி பேக்வேர்டு, அதாவது சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பின் கொடுக்கலாம், அது அரசியல் அமைப்பில் கொடுத்துருக்குறாங்க. விமன் ரிசர்வேஷன் கொடுக்கலாம். நான் சொல்கிற கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா schedule tribe, women, Tamil medium, இந்த 3 ரிசர்வேஷன் வச்சு அவங்க ரேங்க் என்ன? 1260. மொத்த போஸ்ட்டே 250 தான். இவங்க ரேங்க் 1260, அவங்களுக்கு இந்த வேலை கிடச்சிருக்குது. ஷெடியூல் ட்ரைபுங்கிற ரிசர்வேஷன் கொடுக்கலாம், சமூகத்தில் பின்தங்கியுள்ளவர்கள் அரசியலமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது, சோசியலி பேக்வேர்டு ரிசர்வேஷன் கொடுக்கலாம். விமன், பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொடுமைகளுக்கு ஆளாயிருக்கிறார்கள். பெண்கள் சமூகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம், அதில் மறுப்பே கிடையாது. தமிழ் மீடியம், இந்த தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 1260வது ரேங்க் எடுத்தும் வெறும் 250 போஸ்ட்டில் அவங்களுக்கு வேலை கிடைக்குது. இங்கே எங்கே மெரிட் இருக்குது? இதை அனைவரும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ் மீடியம் படித்தா ரிசர்வேஷன் கொடுக்கலாங்கிறது கரெக்ட், பட் அந்த ரேஷியோ ரொம்ப அதிகம். 20% என்பது மிகவும் அதிகம். 10% ஃபஸ்ட் வச்சுருந்தாங்க, யாருக்கு எந்த பாதிப்பும் வரல, முக்கியமாக ஆண்களுக்கு எந்த பாதிப்பும் வரல. 20% அப்படிங்கும்போது தான் பாதிப்பு மிகவும் அதிகமாக இருக்கிறது. அதுதான் நம்ம இங்கே வந்து சொல்கிறோம். ஸோ அடுத்து வந்து இப்போ நீங்கள் நான் சுப்ரீம் கோர்ட்டில் சப்போஸ் யாராவது கேஸ் போட்டாங்கன்னா மொழி அடிப்படை இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுவாங்க அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன் என்னன்னா, நம்ம வன்னியர்கள், நம்முடைய நண்பர்கள் வன்னியர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10.5% தனி இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி கேஸ்லாம் போட்டிருந்தாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்ன, நீங்கள் ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னா பேஸ்ட் ஆன் what population, மக்கள் தொகை எவ்வளவுன்னு சரியாக தெரியும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கலை. சாதிவாரி கணக்கெடுப்பு, சோசியோ எக்கனாமிக் கேஸ்ட் சென்சஸ், சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நடக்கலை. நடக்காமல் இருக்கும் பொழுது அந்த மக்கள் தொகை எவ்வளவுன்னு தெரியாமல் நீங்கள் எப்படி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் சுப்ரீம் கோர்ட் ரிஜெக்ட் பண்ணிக்கிறேன். அதே கேள்வி தான் நான் இங்கே கேட்குறேன். தமிழ் மீடியம் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ ஒரு குரூப் 2 எக்ஸாம்னா டிகிரி லெவலில் எத்தனை பேர் தமிழ் மீடியம் படிச்சிருக்கிறாங்க, எத்தனை காலேஜில் தமிழ் மீடியம் இருக்குது, எத்தனை காலேஜில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸை தமிழ் மீடியத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க, அதில் எத்தனை பேர் அந்த கோர்ஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மீடியம் படித்த ஸ்டூடெண்ட்ஸுடைய எண்ணிக்கை தெரியாமல் எப்படி அந்த இடஒதுக்கீடை வழங்க முடியும் என்று உச்சநீதிமன்றம் கேட்டால் இந்த இடஒதுக்கீடு கண்டிப்பாக கேன்சல் ஆயிடும். இதை கேன்சல் பண்ணணும்னுலாம் யாரும் சொல்லலை. அந்த இடஒதுக்கீடு மிகவும் அதிகம். ஆண் தேர்வர்கள் இதனால் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். 20% கொடுக்கும்போது 100க்கு 20 போஸ்ட் அங்கே போயிருச்சு. ஸோ அதுக்காக தான் நம்ம இதை வந்து சொல்கிறோம். இதை நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறோம். எந்த அடிப்படையில் தமிழ் ரிசர்ச் கொடுக்குறீங்க, எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, இந்த ஒரு கேள்வியை கோர்ட்டு கேட்டாங்கன்னா இது வந்து காலியாகி போய்விடும். இந்த இடஒதுக்கீடை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பேசலை. 2010ஆம் வருடம் கலைஞர் அவர்கள் கோயம்புத்தூர் செம்மொழி மாநாட்டில் இடஒதுக்கீடு அனௌன்ஸ் பண்ணாங்க, 10% இடஒதுக்கீடு. அப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தேர்வுகள் அதுக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தார்கள். ஏன் வழக்கு தொடரணும்? தமிழ் மொழி மேலே பற்று இல்லை, எல்லாருக்கும் பற்று இருக்குது, எல்லாருக்கும் தமிழ் மொழி மேலே பற்று இருக்குது. தமிழ் மொழி மேலே பற்று இருக்கக்கூடிய ஆஸ்பரன்ஸ் தேர்வுகளை அன்றைக்கி நிறைய பேர் கேஸ் போட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா இது வந்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, மொழி அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட். அசாமில் வந்து அந்த அசாமி மொழி தெரிஞ்சவங்களுக்கு தனியாக இடஒதுக்கீடு கொடுத்தாங்க அரசு பணிகளில். கோர்ட் அதை கேன்சல் பண்ணிருச்சு, மொழி அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது. ஆந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசுகிற மக்களுக்கு 5%, 5 மதிப்பெண்ணும் 5% மதிப்பெண் கொடுத்தாங்க, அதையே கோர்ட்டு கேன்சல் பண்ணிருச்சு. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இது வந்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதம் முன்வைக்கப்படுகிறது.
இப்போ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்காக நம்ம சொல்கிறோம். அதனால அந்த அந்த லெவலுக்கு வரக்கூடாது. அதுக்கு என்னென்னா 20% மிகவும் அதிகம். 20% நீங்கள் தமிழ் மீடியம் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரிசர்வேஷன் கொடுக்கறதுனால ரொம்ப ரேங்க் பின்னாடி இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குது, நல்ல ரேங்க் இருக்கிறவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப ரேங்க் பின்னாடி இருக்கக்கூடிய ஆளுக்கு கிடைக்குது. ஒரு 100 ரேங்க்கில் வந்த ஒரு ஆணுக்கு வேலை கிடைக்கவில்லை. இதனால் தமிழ் மீடியம் இடஒதுக்கீடு அதிகமாக கொடுக்கப்படுவதால் பாதிக்கப்படுவது ஆண்கள், அப்புறம் தான் பெண்கள். ஏன்னா ஃபஸ்ட்டு தான் ஜென்ரல் சீட்ஸ் தான் அஃபெக்ட் ஆகும், ஜென்ரல் சீட்ஸ் தான் அடிபட்டு போகும். பிசி ஜென்ரல் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் அடிபட்டு போவார். அந்த ஆண்களுக்காக தான் நம்ம இந்த வாதத்தை முன்வைக்கிறோம். அரசே ஆங்கில மீடியம் நடத்தும் பொழுது கவர்மெண்ட்டே நடத்துகிறாங்க, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ஸ் கவர்மெண்ட் நடத்துகிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு தமிழ் மொழி இடஒதுக்கீடு? கரெக்டான ஒரு கேள்வி. நீங்களே கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை இங்கிலீஷ் மீடியம் நடத்துகிறீங்க, பிறகு தமிழ் மொழி தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும் என்றால் இப்போ ரீசெண்டாக சீமான் சொன்னார், என் பையன் வந்து படிக்கிறதுக்கு தமிழ் மீடியம் ஸ்கூல் இல்லை, அதனால நான் ஆங்கில மீடியம் ஸ்கூலில் சேர்க்குறேன்னாரு. அதுவே தப்பு. தமிழ் மீடியம் ஸ்கூல்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்குது, தமிழ் மீடியமும் இருக்குது, ஆங்கில மீடியமும் இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழ் மீடியம் ஸ்கூல் இருக்குது, ஆங்கில மீடியம் ஸ்கூல் இருக்குது. ஸோ தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் தமிழ் மொழியில் ஒரு ஆர்வம் வரணும் அப்படின்னா வேலை வாய்ப்பில் தமிழ் மொழிக்கு இடஒதுக்கீடு கொடுப்பது அப்படிங்கிறது நல்ல விஷயம்தான். பட் அந்த ரேஷியோ வந்து ரொம்ப அதிகம். 20% என்பது 10% ஆரம்பத்தில் இருந்தது நல்ல விஷயம்தான். பட் 20% நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப கம்மியாக மார்க் எடுத்தவங்களுக்கு வேலை கிடைக்குது, நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு வேலை கிடைக்கல. மெரிட் அப்படிங்கிறது இங்கே காணாமல் போயிடுச்சு. ஸோ அதான் நம்ம இங்கே வந்து சொல்கிறோம். ஏற்கனவே பெண்களுக்கு 30, தமிழ் மொழி 20, இதுலேயே 50 போயிடுச்சு. பிறகு ஆண்கள் எங்கே போவாங்க? தமிழ் மீடியத்தில் ஆண்கள் வர்றாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் தேர்வுகளை இது கடுமையாக பாதிக்கும். அந்த கவுன்சிலிங் ஹாலுக்குள்ளே போய் நிற்கும் பொழுது 250 மார்க் எடுத்தால் நமக்கு வேலை கிடைக்காது. பட் 200 மார்க் எடுத்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் வேலை வாங்கிட்டு போகும்பொழுது அப்போ தான் அந்த வழி உங்களுக்கு தெரியும். நிறைய முறை நடந்திருக்குது. தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும், எல்லாமே ஓகே. பட் அது 20% என்பது அதிகம். 10% ஏற்கனவே இருந்தது தமிழ் மீடியம் படித்தா 10% இடஒதுக்கீடு, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிருக்கலாம். 20% கொடுக்கும் பொழுது என்னதான் 10,000 போஸ்ட் கால்ஃபர் பண்ணுறாங்க, 5000 போஸ்ட் கால்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா கடைசி உங்கள் கேட்டகரியில் 4-5 போஸ்ட் தான் வரும். 25 post sub register, BC general 4 post தான் வரும், 2 போஸ்ட் தான் வரும். டெப்டி கலெக்டர் 15 போஸ்ட்டு, எம்பிசி ஜெனரலுக்கு ஒரு சீட்டு 2 சீட்டு தான் வரும். வெளியில் பார்க்க தான் 15, நமக்கு வர்றது என்னது 1 or 2 தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுலேயே 50% போயிடுச்சுன்னா பாதிக்கப்படுவது ஆண்கள். ஆண் தேர்வர்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் நான் வந்து எதுவும் பொய் சொல்ல, ஆண் தேர்வுகள் இதனால் கடுமையாக பாதிக்கப்படுகிறாருங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
இதான் சொன்னேன். இப்போ ரீசெண்டாக சிவில் இன்ஜினியர் எக்ஸாம் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 1260, அவங்க ஓவரால் ரேங்க் 1260 எங்கே இருக்குது? நம்பர் ஆஃப் வேகன்சி 250 தான். 250 போஸ்ட் தான் வேக்கண்ட்டு. பட் அதுக்கு 1000 ரேங்க் பின்னாடி இருக்க ஒருத்தர் வேலை வாங்குறாங்க. ரீசன் என்னென்னா அவங்க tribal community, women and Tamil medium. Tribal கம்யூனிட்டிக்கு ரிசர்வேஷன் கொடுக்க கண்டிப்பாக கொடுக்கணும், விமனுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். தமிழ் மீடியம் அந்த 20% 10% குறைக்கணும். அதை தான் நம்ம வந்து சொல்கிறோம். பிற்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் மிகவும் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து பண்ணுறோம். ஒரு அவேர்னஸ், அவ்வளோதான். ஏற்கனவே பார்த்தோம். ஒரு பக்கம் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறீங்க, ஒரு பக்கம் தமிழ் மீடியத்துக்கு ரிசர்வேஷன் கொடுக்குறீங்க. எல்லாமே முன்னுக்கு பின் முரண். இது ஒரு பாருங்களேன், அதாவது அவங்க வந்து ட்ரைபல், அவங்க ஒரு விமன், மேபி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடோவாக இருக்கலாம், விதவையாக இருக்கலாம், அவங்க தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கலாம், அவங்க டைப்பிஸ்ட்டு லோயரு ஹையரு முடிச்சிருக்கலாம், அவங்க பிகாம்னா ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர் ஒரு போஸ்ட் இருக்குது, அது பிகாம் தான் எலிஜிபிள். ஸோ இப்படி ஒரு கேண்டிடேட் ஒருத்தவங்க வராங்கன்னு வைங்களேன், இந்த மாதிரி கேண்டிடேட் வரக்கூடாதுன்னு நான் சொல்லலை. இப்படி ஒரு கேண்டிடேட் வராங்க அப்படின்னா அவங்க சும்மா எக்ஸாம் எழுதினாலே போதும் பாஸ் பண்ணிடுவாங்க. எத்தனை ரிசர்வேஷன் அவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லி பாருங்க. இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். இதில் வந்து இது ஓகே கொடுக்கலாம், விமனுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும், விதவைகள் கண்டிப்பாக கொடுக்கணும். சமூகத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு திருமண வாழ்விலிருந்து அந்த வாழ்வு அது இல்லாமல் போய் இவங்களுக்கு கண்டிப்பாக ரிசர்வேஷன் கொடுக்கணும். டைப்பிங் ஜூனியர் அசிஸ்டன்ட் ஓகே கொடுக்கணும், பிகாம் இதுவும் கொடுக்கணும். ஏன்னா கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டருங்கிற போஸ்ட்டுக்கு பிகாம் தான் வந்து உங்களுக்கு ஒரு எலிஜிபிள். இது எல்லாமே கொடுக்க வேண்டியது. தமிழ் மீடியம் மட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. 20லிருந்து 10% குறைத்தால் நல்ல மார்க் எடுத்தவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல வேலை கிடைக்கும். அதான் நம்ம சொல்ல வரோம். தமிழ் மீடியம் ரிசர்வேஷனை கொடுக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்லலை. பட் 10% இருந்துச்சு, அதை 20% மாற்றுறதுனால குறிப்பாக ஆண் தேர்வுகள் அதிகமாக பாதிக்கப்படுவதால் 20% 10% குறைத்தல். நான் எதுக்காக இப்போ இதை சொல்கிறேன்னா, இப்போ அடுத்தடுத்து எக்ஸாம்ஸ் நிறைய இருக்குது. group4 இருக்குது, group2 இருக்குது, group1 இருக்குது, எஸ்ஐ எக்ஸாம் இருக்குது, டிஆர்பி இருக்குது, டெட் இருக்குது. ஸோ ஒரு பக்கம் தமிழ் மீடியத்தை வந்து நீங்கள் ரிசர்வேஷன் கொடுக்குறீங்க, இன்னொரு தமிழ் கம்பல்சரிங்கிறீங்க. அது என்ன லாஜிக் அப்படிங்கிறது நமக்கு ஒன்றுமே வந்து புரியலை. ஸோ தமிழ் மீடியம் ரிசர்வேஷனை 20லிருந்து 10% குறைக்க வேண்டும். பொது பிரிவிலோ, பிசியிலோ, எம்பிசியிலோ, எஸ்சியிலோ, எஸ்டியிலையோ, எஸ்சி அருந்ததியிலோ இருக்கக்கூடிய ஆண் தேர்வர்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய வாதம். நன்றி.